Praise the Lord. கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. இந்த நாளில் கூட இந்த டெய்லி டீலிங்ஸ் மூலியமாய் கர்த்தருடைய வார்த்தை கொடுக்க தேவன் கொடுத்த இந்த வாய்ப்புக்காக தேவன் நன்றி செலுத்துகிறேன். இதை பார்க்குறவங்களை அனைவரும் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து நாமத்தினால் உங்களை வாழ்த்துகிறேன், உங்களை ஆசீர்வதிக்கிறேன். இந்த நாளில் கூட கர்த்தர் உங்கள் வாழ்க்கையில் உங்களுக்கு வைத்திருக்கிற ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ள ஆயத்தமாக இருக்கிறீங்களா? நிச்சயமாகவே கர்த்தர் உங்களை ஆசீர்வதிக்க வல்லமை உள்ள தேவனாக இருக்கிறார். வேத புஸ்தகத்தில் சங்கீதம் முப்பத்தி ஏழாம் அதிகாரம் அஞ்சாம் வசனத்தை வாசிப்போம். Psalm chapter thirty seven verse five. கர்த்தருடைய வார்த்தை எப்படியாய் சொல்கிறது, உன் வழியை கர்த்தருக்கு ஒப்புவித்து அவர் மேல் நம்பிக்கையாய் இரு, அவர் காரியத்தை வாய்க்க பண்ணுவார். ஆமென். என் கண்காணவர்களே, இந்த நாளில் கூட ஏசப்பா உங்களை பார்த்து சொல்கிறார், உங்கள் வழிகளே அப்படின்னா உங்கள் வாழ்க்கையை கர்த்தருக்கு ஒப்பு கொடுத்து அவர் மேலே நீங்கள் நம்பிக்கையாக இருக்கும்போது கர்த்தர் உங்கள் காரியங்களை வாய்க்க பண்ணுகிறார். ஆமென். நீங்கள் விசுவாசித்தால் இன்றைக்கு உங்கள் வாழ்க்கையில ஏசப்பா உங்கள் காரியங்களை வாய்க்க செய்ய போகிறார். ஒருவேளை இதுவரைக்கும் அநேக காரியங்கள் வாய்க்காதபடிக்கு தடையாக இருக்கிறா. எந்த காரியம் செய்தாலும் என் வாழ்க்கையில தோல்வி, என் வாழ்க்கையில நஷ்டம், அவமானம், நிந்தைகள் என்று சொல்றீங்களா? இன்றைக்கு உங்கள் வாழ்க்கையை ஏசப்பாவுடைய கரத்தில் ஒப்பு கொடுங்க. உங்களோட பிள்ளைங்களுடைய வாழ்க்கையை ஏசப்பா கரத்தில் ஒப்பு கொடுங்க. உங்கள் குடும்பத்தை ஏசப்பா கரத்தில் நீங்கள் ஒப்பு கொடுக்கும் போது உங்கள் வாழ்க்கையில் எல்லா காரியங்களும் அப்படின்னா நீங்கள் எதெல்லாம் ஆசைப்படுறீங்களோ, எதெல்லாம் நிறைவேறணும் என் வாழ்க்கையில் நடக்கணும்னு நீங்கள் நினைக்கிறீங்களோ, ஏசப்பா எல்லாவற்றையும் வாய்க்க செய்ய அவர் வல்லமை உள்ள தேவனாக இருக்கிறார். இந்த வானத்தையும் பூமியை உண்டாக்கின சர்வ வல்லமை உள்ள தேவன் உங்களுக்காக யாவும் செய்து முடிக்க வல்லமை உள்ள தேவனாக இருக்கிறார். நீங்கள் செய்ய வேண்டிய காரியம் உங்கள் வாழ்க்கையில் ஏசப்பா எந்த காரியத்தில் அற்புதம் செய்யணும், எந்த காரியத்தில் ஏசப்பா உங்களை ஆசீர்வதிக்கணுமோ அது ஏசப்பாவுடைய கரத்தில் ஒப்பு கொடுங்க. இது வரைக்கும் ஒருவேளை உங்களுடைய மாம்சத்தினாலோ உங்களுக்கு இருக்கிற படிப்பினாலோ இல்லை உங்களுக்கு இருக்கிற பணத்தினாலோ அநேக காரியத்தில் நீங்கள் முயற்சி எடுத்து தோல்வி அடைஞ்சிருக்கலாம். அநேக காரியங்களை செய்து நீங்கள் நஷ்டப்பட்டு போயிருக்கலாம். ஆனாக்கா இன்றைக்கு ஏசப்பா உங்களை சொல்கிறார், உங்கள் வழிகளை, உங்கள் வாழ்க்கையை, உங்கள் குடும்பத்தை ஏசப்பா கரத்தில் நீங்கள் ஒப்பு கொடுத்து அவரே நீங்கள் நம்பி இருக்கும் போது ஏசப்பா உங்களை வெக்கப்பட விட மாட்டார். ஏசப்பா உங்கள் வாழ்க்கையில் அற்புதங்களை செய்து உங்களை மகிழ செய்ய போகிறார். இது வரைக்கும் நடக்காத காரியங்களை இயேசுவின் நாமத்தில் கர்த்தர் இன்றைக்கு வாய்க்க செய்ய போகிறார். நீங்கள் விசுவாசிக்கிறீங்களா? நீங்கள் விசுவாசித்தால் இன்றைக்கே அற்புதத்தை பார்க்க போறீங்க. இருக்கிற இடத்துல விசுவாசத்தோடு அப்பாவை நோக்கி ஜெபிக்கலாமா? எங்களை அதிகமாக நேசிக்கிற தகப்பனே, அப்பா இந்த நாளில் நீர் எங்களுக்கு வாக்கு கொடுத்தீரப்பா, உன் வழியை எனக்கு ஒப்புக்கொடு, என் மேல் நம்பிக்கையாயிரு, உன் காரியங்களை வாய்க்க செய்வேன்னு யாரெல்லாம் இந்த வேலையில் விசுவாசத்தோடு நம்பிக்கையோடு ஏசப்பா தன்னுடைய காரியங்களை உம்முடைய சமூகத்தை ஒப்பு கொடுக்குறாங்களாப்பா. என் ஜனங்களுடைய வாழ்க்கையில அற்புதங்களை செய்வீராக. உண்மையே நம்பியிருக்காங்கப்பா. நீங்க எல்லாவற்றையும் வாய்க்க செய்து ஏசப்பா இவங்க வாழ்க்கையில் இது வரைக்கும் நடக்காத காரியங்கள், தடைப்பட்ட காரியங்கள் எல்லாவற்றையும் வாய்க்க செய்து உம்முடைய நாமத்தை நீங்க மையப்படுத்த போதுக்காய் ஸ்தோத்திரம். உம்முடைய வார்த்தையை அனுப்பி என் ஜனங்களுடைய வாழ்க்கையில ஏசப்பா எல்லா காரியங்களையும் நீங்க வாய்க்க செய்ததுக்காக நன்றி. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். God bless you.